ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போது நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் வந்து நாட்டுக்கோழியை நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் தூள் போட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இதிலே போட்டோன்னா சரியாக வேகாதுன்றதுக்காக ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கும் அப்படின்றதுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து அரைச்சிட்டு அதுவும் கூட வந்து கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவு போட்டு அதையும் அரைச்சி எடுத்துக்கிறேன். அதுவும் கூடவே இப்போது பிரியாணி குண்டா வச்சாச்சு. வச்சுட்டு 3 கரண்டி அளவுக்கு எண்ணெயை 3லேருந்து 3.5 கரண்டி அளவுக்கு நான் எண்ணெயை ஊற்றிருக்கேன். 3/4 கிலோ கறிக்கு 3 கால்படி அரிசி போட்டு பிரியாணி செய்கிறேன். 3 கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சோம்பு, பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே போட்டு வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறமா வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்க 3 வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதை போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல். இது கூடவே 2 பெரிய சைஸு பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. பொன்னிறமாக வதக்கினதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு விழுதோட கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு அரைச்சி வச்சுருக்கோங்க இல்லையா, அதையும் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இது கூடவே இப்போ இஞ்சி பூண்டு விழுதோட புதினா கொத்தமல்லி போட்டு அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த விழுதையும் சேர்த்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது ஏன் வந்து இது கூட அரைச்சோன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும். நம்ம வந்து அப்படியேவும் க்ளீன் பண்ணி ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு வதக்கிக்கலாம். அதை விட வந்து அரைச்சி போடும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். பிரியாணியோடைய ஃப்ளேவரை நல்லாயிருக்கும். அந்த கலரே வந்து பிரியாணியோடைய கலரே வந்து வேறு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
அப்படியே சைட்லேயே நம்ம பிரியாணி மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது வதங்கினதுக்கப்புறமா, இதை வறுத்ததுக்கப்புறமா பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கசகசா இது எல்லாமே சேர்த்து ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்து ஆறுனதுக்கப்புறமா அதை பொடி பண்ணி ஒரு அம்மிக்கல்லில் நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைனா மிக்ஸி இருந்ததுனாலும் மிக்சியில், சின்ன மிக்ஸி இருந்ததுன்னா ஜாரு, அதில் நல்லா பொடி பண்ணி அது ஓரமாக வச்சுக்கோங்க. மசாலா ஆட் பண்ணும்போது இந்த பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தீயை விட்டுறாமல் வறுத்து எடுக்கணும். தீயை வச்சிட்டிங்கன்னா டேஸ்ட்டே மாறிடும். ஓகே, இதுவும் கூட வந்து நம்ம ஒரு பக்கம் பிரியாணி செஞ்சிட்ருக்கோம் இல்லையா, தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு தக்காளி, 3 தக்காளி, பெரிய சைஸ் 3 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சீக்கிரம் வதங்கிடுன்றதுக்காக தான் கொஞ்சமாக உப்பு போடுறோம். லாஸ்ட்டாக வந்து அரிசி போட்டு உப்பு போடும்போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிட்டுருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. இப்போது மசாலாலாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் சின்ன ஸ்பூனு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதுலேயே வந்து அது அந்த ஸ்பூனோட அளவே 1/4 ஸ்பூன் தான். அது ஃபுல்லாகவே மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பிரியாணி மசாலா, சில்லி பவுட்ரு, பிரியாணி மசாலா நான் நுறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதிகமாக கறி அதிகமாக அரிசி போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 3/4 கிலோ கறிக்கு அதுக்கேற்ற மாதிரி நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே தயிர் ஒரு கரண்டி அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது வந்து திரி திரி ஆகாமல் பார்த்துக்கோங்க. உடனே மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க.
பொறுமையாக பண்ணிங்கன்னா அது வந்து திரி திரியாக ஆரம்பிச்சிரும். நான் ஆல்ரெடி கறி வேக வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு மசாலா வந்து கம்மியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னா இது கூட பிரியாணி மசாலாவை கொஞ்சம் கூட குறைய பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து இது அளவுக்கு ஓகே போதும், அதனால் நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். அரிசி கழுவி வச்சுருக்கேன். 3 கால்படி அரிசி போட்டு கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதால் ஒரு கால் படிக்கு 1.5 கால் படி தண்ணி ஊற்றணும். ஓகேங்களா? ஒரு படிக்கு 1.5 படி தண்ணி ஊற்றணும். அப்போ வந்து மொத்தமாக வந்து 3 படி வந்து அரிசி போட்டேன்றதுனால நான் வந்து 4.5 படி அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசி வந்து 3 படி அரிசி கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, 3 படி அரிசிக்கு நான் 4.5 படி அளவு வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். சரிங்களா? ஒரு படிக்கு வந்து 1.5 படி தண்ணி அளவு கணக்கு. கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறமா அரிசியை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி ஆட் பண்ணி நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏதாவது டவுட்டு இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஆல்மோஸ்ட் எல்லா அரிசியும் வந்து அதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 90% வந்து அரிசி வெந்ததுக்கப்புறமா தண்ணி வந்து சுண்டிடும். சுண்டினதுக்கப்புறம் இது மூடி மூடி வந்து தான் வேக வச்சுக்கணும். அது நடுவில் நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. தம் போடக்கூடாது, சரிங்களா? ஓரளவுக்கு 90% வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம லெமன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரிசி உடையாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா தம் கட்டுற மாதிரி வச்சுட்டு அது கூட கொத்தமல்லி புதினா போட்டு தட்டை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு கீழே வந்து தோசைக்கல் வச்சு மேலே அந்த குண்டா தூக்கி வச்சுட்டு அது மேலே உரல் கல் எடுத்து நான் வச்சுருக்கேன். இதான் தம் கட்டுறது. அடுப்பு வந்து சிம்மில் இருக்கணும்.
இது வெந்ததுக்கப்புறமா ஒரு 8 நிமிஷம் தம் கட்டிடுங்க. தம் கட்டிட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணி நெய் வந்து ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. அரிசி உடையாமல் மேலோட்டமாக நல்லா கிளறி விட்டுட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. தம் கட்டுற டைம் வந்து நான் 8 மினிட்ஸ் எடுத்துக்கிட்டேன். சிம்மிலே வச்சு 8 மினிட்ஸ் வந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு தான் நான் ஓப்பனே பண்ணுறேன். அதுக்கப்புறமா தட்டில் எடுத்து வச்சு சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நாட்டுக்கோழி பிரியாணி வேறு லெவலாக இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது இது ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். கறியுமே நல்லா வெந்திருக்கும். ஏன்னா நான் குக்கர்லேயே ஆல்ரெடி வேக வச்சு வச்சதுனால கறி நல்லா வெந்திருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய், thank you.